ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜன். இந்த ரகசியத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும், நீங்கள் நினைச்சது எதுவாக இருந்தாலும் உடனே நடந்துவிடும். அற்புதமான இந்த ஒரு ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக சிறப்பான ஒரு முறை. இந்த முறை வந்து சித்தர்களால் நமக்கு அருளப்பட்ட ஒரு முறை தான். நம்முடைய முன்னோர்களான சித்த புருஷர்கள் பல முறைகளில் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வதற்காக மனிதர்களுக்காக நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதில் ஒரு முறை தான் இந்த முறை. மனசு, எண்ணம், ஆன்மீக சக்தி இந்த மூணும் சேர்ந்து வேலை செஞ்சால் நம்மளுடைய கனவுகள் நிஜமாகும், நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அதற்காக தான் இந்த முறை. சிறப்பான இந்த முறை பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நமக்கு விரைவாக நம்முடைய காரியங்களை நிறைவேற்றி கொள்கிற ஒரு முறை. இந்த உலகத்துல பிரபஞ்ச சக்தியை மிஞ்சிய சக்தின்னு ஒன்று கிடையாது. இந்த பிரபஞ்ச சக்தி தான் நம்ம வந்து தெய்வ சக்தியாக சொல்கிறோம், தெய்வ வடிவங்களாக நம்ம நம்ம வந்து வணங்குறோம். இந்த பிரபஞ்சத்துக்குன்னு ஒரு வடிவத்தை கொடுத்ததுனால அந்தந்த அந்த வடிவத்துக்கு அவர்கள் விரும்பிய பெயர்களை சூட்டி அவர்கள் விருப்பத்திற்கேற்ப இஷ்ட தெய்வங்களாக மாற்றி அந்த பிரபஞ்ச ஆற்றலிடமிருந்து நினைச்ச விஷயங்களை நம்ம வரமாக பெறுவது தான் ஒரு சயின்ஸ். இந்த சயின்ஸை தான் நம்ம சித்த புருஷர்கள் சிறப்பாக கையாண்டு பலவிதமான அஷ்டமா கர்மங்கள், அஷ்டமா சித்திகள், இப்படி பல விஷயங்களை வந்து செஞ்சுருக்கிறாங்க. இந்த காலத்தில் நமக்கு அதெல்லாம் தேவைப்படாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அறிவியல் வளர்ச்சி அதிகமானதுனால நமக்கு அஷ்டமா சித்திகள் தேவைப்படலை. அந்த காலத்தில் அறிவியல் வளர்ச்சி என்பது கம்மியாக இருந்துச்சு. ஆன்மீகம் சார்ந்த முக்கியமான அறிவியல் வளர்ச்சி தான் இருந்ததே தவிர தேவையில்லாத அறிவியல் வளர்ச்சி இல்லை. அதனால அஷ்டமா சித்திகள்லாம் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அவங்களுடைய சக்தியின் மூலமாக. ஆனால் இப்போ நம்ம வந்து பௌதீக உலகத்தில் நிறைய பொருட்களை கண்டுபிடிச்சி போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, அப்போ புஷ்பக விமானங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து அவங்களுடைய ஆன்மீக ஆற்றல்னால அதை நடைமுறைப்படுத்தி வச்சுருந்தாங்க. விண்மார்க்கமாக பறந்து போவது, மிதந்து போவதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இந்த காலத்தில் யாருக்கும் தேவையில்லை. பறந்து போகணுன்னா ஃப்ளைட் இருக்குது, கீழே மூமெண்ட்டில் என்ன கார் இருக்குது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால நமக்கு வந்து அது போன்ற சக்திகள் தேவைப்படாது. ஆனாலும் நமக்கு நம்மளுடைய காரியங்கள் நடப்பதற்கு தேவையான அந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு வந்து நம்ம மீறி இருக்கிற சக்தியின் மூலமாக நாம் விரும்பியதை பெற வேண்டும் அப்படின்ற நோக்கம் எல்லாருக்கும் இருக்க தானே செய்யும். அதனால் நாம் வந்து ஒரு அற்புதமான இந்த ரகசிய முறை, ரகசிய முறைன்னு சொல்வது கிடையாது, இது ஆக்சுவலாக ரகசியம்தான். இது இதை தெரிஞ்சுக்கிட்டால் எல்லாருமே நினைச்ச காரியங்கள் எல்லாமே உடனடியாக நடந்துடும். இதை யாருமே வந்து தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை. அதே சமயத்தில் யாரும் வந்து ரொம்பவே இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவதும் இல்லை. அதுதான் காரணம். ஒன்றும் பெரிய தெரிஞ்சுக்கிட்டால் அது ரகசியம் இல்லை, தெரியாத வரைக்கும் ரகசியம், அவ்வளோதான்.
இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும், ஆசைகள் எதுவாக இருந்தாலும், எந்த ஒரு காரியத்தில் வெற்றி அடையணும்னாலும் சரி, எந்த ஒரு நபரை வசம் செய்யணுமானும் சரி, எதுக்காக இருந்தாலும் நம்ம இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கலாம். இதற்கு செய்ய வேண்டிய விஷயம் ரொம்பவே முக்கியமானது. தினமும் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் இதை செய்யணும். அதற்கு நீங்கள் முன்னாடியே எழுந்து உங்களை தயார்படுத்திக்கணும். குளித்து சுத்தபத்தமாக தூய்மையான ஆடை அணிந்து ஒரு தனிமையான அறையில கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக அமர்ந்து உங்கள் முன்னாடி ஒரு தீபம் அல்லது ஒரு மெழுகுவர்த்தி ஏதாவது ஒன்று அதை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளை பேப்பர் ஒன்று கையில் வச்சுக்கோங்க. ஒரு சிகப்பு கலர் பேனா அல்லது நீல கலர் பேனா, ஏதோ ஒரு பேனா வச்சுக்கோங்க. இதுதான் தேவை. இப்போ வந்து நாலு மணி வாக்கில் நீங்கள் இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிடணும். அந்த தீபத்தின் முன்னாடி அமர்ந்து நேராக முதுகுத்தண்டு நேராக வைத்து சில நிமிடங்கள் மூச்சு பயிற்சி செய்யணும். சிம்பிளான மூச்சு பயிற்சி தான். மூச்சை மெதுவாக நன்றாக ரெண்டு மூக்கு வழியாகவும் உள்ளிழுத்து நிதானமாக உள்ளிழுத்த பிற்பாடு உங்களுடைய ஆசைகளை நினைச்சுக்கணும். என்ன உங்கள் ஆசை? ஒரு ஆசை தான் நினைக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது முக்கியமான ஒரு ஆசையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த ஆசையை மனசுக்குள்ளார நினச்சி அது நிறைவேறி விட்டதாக, அந்த ஆசை நிறைவேற பிற்பாடு உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உணர்வு எப்படி இருக்கும், அந்த ஆசை நிறைவேறணுன்னே உணர்வு எப்படி இருக்கும், ரொம்பவே மகிழ்ச்சியாக தானே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பூரிப்பான ஒரு மனநிலை இருப்பதாக நீங்கள் வந்து கற்பனை பண்ணிக்கணும் மனசுக்குள்ளார. மூச்சை உள் நிறுத்தி சில வினாடிகளில் இந்த கற்பனையை முடித்து மூச்சை மெதுவாக உங்கள் வாயை திறந்து வாய் வழியாக விடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ஐந்து முறை அல்லது ஒரு பத்து முறை உங்களுக்கு தேவைப்பட்டால் மினிமம் ஒரு ஐந்து முறை இருந்தாலே போதும். இப்படி செஞ்சுட்டு உங்களுடைய அந்த ஒரு ஆசையை அந்த பேப்பரில் எழுதணும். நிதானமாக அந்த பேப்பரில் இருபத்தி ஒரு முறை எழுதணும். சுருக்கமாக எழுதணும், அதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆசையை ரொம்ப எலாபரேட்டாக எழுதுனா உங்களுக்கு இருபத்தி ஒரு முறை எழுதுவது கஷ்டமாக இருக்கும். அதனால் நிதானமாக சிம்பிளாக ஒரு வரி ரெண்டு வரியில் உங்களுடைய ஆசை நிறைவேறி விட்டதாக அது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் விரும்பியது, உங்களோட ஆசை எதுவோ அந்த ஆசை நிறைவேறிவிட்டது, பிரபஞ்சத்திற்கு நன்றி இறைவா, அல்லது நன்றி இறைவா, அல்லது பிரபஞ்சத்துக்கு நன்றி, இப்படி ஏதாவது ஒன்று உங்களுக்கு எது சௌகரியமோ அது, அவ்வளோதான். சிம்பிளாக இந்த வரியை நிதானமாக ஒரு இருபத்தி ஒரு முறை அந்த பேப்பரில் எழுதி இந்த பேப்பரை வச்சுக்கோங்க. இப்போ எழுதும் போதே நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே எழுதும் போது இந்த பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய வார்த்தைகள் ஒலி கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த பிரபஞ்சம் தானாக உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற முயற்சி செய்ய ஆரம்பிச்சிடும். உங்களுடைய எண்ணங்கள் உணர்வுபூர்வமானதாக வெளிப்படணும், அதுதான் ரொம்ப முக்கியம். மூச்சை இழுத்து மூச்சை உள்நிறுத்தி உங்களுடைய ஆசையை சொல்லிட்டு மூச்சை வெளிவிட்டுறணும் வாயால். உடனே அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஐந்து நிமிடங்கள் அல்லது ஒரு ஐந்து முறை உங்களுக்கு எது சௌகரியமோ செஞ்சுட்டு இந்த வெள்ளை பேப்பரில் உங்களுடைய ஆசையை சுருக்கமாக எழுதிட்டு இருபத்தி ஒரு முறை எழுதி இந்த பேப்பரை வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதை எடுத்து மடித்து உங்களுடைய பாதுகாப்பான ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. இதை செய்வதற்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகலான்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதை வந்து விடியற் காலை பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கிற நாலுலேருந்து அஞ்சு அல்லது ஆறு மணி வரைக்கும் நீங்கள் செய்யலாம். அவ்வளோதான். நாலு டு ஆறு அதிகபட்சம். நீங்கள் இது செய்யறதுக்கு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரமே போதுமானது. என்னதான் நிதானமாக நீங்கள் எழுதினாலும். இந்த தீபத்தின் ஒளியின் முன்னாடி தீபத்தை அந்த பரபிரம்மமாக சாட்சியாக வைத்து உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட நடந்து விட்டது அதற்கு நன்றியாக நீங்கள் சொல்லும் போது அந்த விஷயம் விரைவாக, அந்த காரியம் விரைவாக நிஜமாகும். அவ்வளோதான். இது ரொம்பவே சிம்பிள், அதே சமயத்தில் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு முறை. இந்த ஒரு சீக்ரெட்டான முறையை நீங்கள் எந்த விஷயத்துக்கு வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்தி உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக்கலாம். இது போல் எத்தனை நாள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பாக செய்யணும். இருபத்தி ஒரு நாள் என்பது பொதுவாகவே இந்த விரத நாட்களுக்கு உகந்தது. இருபத்தி ஒன்று நாற்பத்தி எட்டெல்லாம் விரத நாட்களுக்கு உரியது. நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு செயலை இருபத்தி ஒரு நாள் செய்யும் போது அந்த செயலினால் ஏற்படுகிற விளைவுகளுடைய அந்த நல்ல விஷயங்கள் உங்களை வந்து அடையும் என்பதுதான் இதோட முக்கியமான நோக்கம். அதனால தான் இருபத்தி ஒரு நாள் விரதம் இருப்பதாக ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த இருபத்தி ஒரு நாளில் தான் பெண்கள் அவர்களுடைய தீட்டு நாட்களாக இருந்தால் அதை பொறுத்து இந்த இருபத்தி ஒரு நாட்களை தேர்ந்தெடுத்து இதை செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு தீபத்தை ஏற்றுறோம், அது வந்து ஒரு இறைநிலை, இறைவனாக நம்ம பார்க்குறோம். அதனால அந்த இடத்துல ஒரு புனித தன்மை இருக்கணுன்றதுனால அந்த ஒரு நாட்களில் உங்களுக்கு அசௌகரியம் இருக்கும் என்பதனால அந்த நாளை தவிர்த்து மீதி இருக்கிற இருபத்தி ஒரு நாட்களாக பார்த்து இந்த பெண்கள் இதை செய்யலாம். மற்றபடி ஆண்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதனால எந்த நாளாக இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது இந்த இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம், இந்த பிரபஞ்சத்தை ஆற்றல் அதிகமாக இருக்கிற நேரம். அதனால அந்த நேரத்தில் எப்போதுமே நீங்கள் வந்து இந்த காரியத்தை ஆரம்பிக்கலாம். அதற்கு எந்த நாளும் கணக்கல்ல, எந்த நாளாக இருந்தாலும் நல்ல நாளாகவே இருக்கும்.
அவ்வளோதான். உங்களுடைய ஆசை நிறைவேறிவிட்டதாக, அந்த ஆசை நிறைவேறியதற்கு இறைவனுக்கு நன்றி தெரிவிப்பதாக மனதுக்குள்ளேயும் நினைத்து மூச்சை இழுத்து விட்டுட்டு எழுதும் போதும் நினைத்து கொண்டு உணர்வு பூர்வமாக நன்றி மடல் எழுதுவது போல எழுதணும். சில பேருக்கு நம்ம அந்த காலத்தெல்லாம் வந்து நன்றி மடல் இப்போ தான் எழுதுகிற பழக்கம் யாருக்கும் இல்லை, லெட்டர் எழுதுகிற பழக்கமே இல்லாமல் போச்சு, எல்லாம் வாட்ஸ்அப்லேயே சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி நன்றி எழுதுவதாக நீங்கள் எழுதும்போது உங்கள் உணர்வு ரீதியான விஷயங்கள், நீங்கள் வந்து உங்களுடைய உணர்வு கலந்த விஷயமாக, உணர்வு கலந்த அந்த நன்றியாக தெரிவிப்பதன் காரணமாக உங்களுடைய அந்த ஒரு ஆசையானது மிக மிக விரைவாக நடந்து முடிந்துவிடும். இதுதான் சித்தர்கள் ஆதி காலத்தில் சொன்ன ரகசியமான முறைகள். அந்த காலத்தில் பேப்பர் பேனாலாம் கிடையாது, ஓலைச்சுவடிகள் அந்த மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் முறை இதுதான். இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை அப்டேட் பண்ணிட்டோம், அவ்வளோதான் விஷயம். உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இது போன்ற ஒரு சிறப்பான ஒரு ரகசிய முறையில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்கிற பட்சத்தில் விரைவாக அது நடந்து முடியுது. நீங்கள் இதுக்காக எந்த விதமான பெரிய பெரிய பரிகார பூஜைகள் அப்படி இப்படின்னு எதுவும் செய்ய தேவையே இல்லை. கண்டிப்பாக இந்த முறைக்கு உங்களுடைய ஆழ்மனதின் விளைவாக இந்த பிரபஞ்சத்தின் உதவியோடு விரைவாக உங்களுக்கு நடத்தி தந்துவிடும் இந்த பிரபஞ்சம். அதனால் எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் பொறுமை நிதானம் மட்டும் இருந்தால் போதும், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கானதை நிறைவேற்றி தந்துவிடும். நீங்கள் ஆசைப்பட்டால் மட்டும் போதும், நீங்கள் வந்து நினைச்சா மட்டும் போதும். ஆனால் அது உணர்வுபூர்வமாக நினைக்கணுன்றது தான் இங்கே முக்கியமான விஷயம், வேற ஒன்றும் இல்லை. நான் ஏனோ தானோன்னு நினச்சேன் நடக்கலைன்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காது. இங்கே உணர்வு என்பது ரொம்ப முக்கியம். அந்த காரியம் வந்து ஒரு உணர்வு வ வசப்பட்டதாக இருக்கணும். அப்போ தான் அதுக்கு மகிமை அதிகம். உண்மையாலும் அதனுடைய ஆத்மார்த்தமான எண்ணம் வெளிப்படும் போது தான் இந்த பிரபஞ்சம் அதை நிகழ்த்தும். ஏன்னா பிரபஞ்ச மனமும் நம்மளுடைய ஆழ்மனமும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. அதனால் அந்த ஒரு மனத்தோட ஃப்ரீக்குவன்சி என்பது தான் இந்த எந்த மாதிரி ஃப்ரீக்குவன்சி இருக்குதோ அந்த ஃப்ரீக்குவன்சி தான் பிரபஞ்ச மனத்துக்கு புரியும். அதனால தான் உடனே நடக்கும்னு சொல்கிறது காரணம் இதுதான். நம்ம வந்து பிரபஞ்ச மனத்தோட ஃப்ரீக்குவன்சியை தெரிஞ்சு அதுக்கு வந்து உணர்ச்சி வசப்பட்டு சொல்லணும், அப்போ தான் அதுக்கு புரியும். அவ்வளோதான் சிம்பிளான விஷயம். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு அந்த விஷயத்த சொன்னால் பிரபஞ்சம் விரைவாக நடத்தி கொடுத்துருங்க. ரொம்ப சிம்பிளான சீக்ரெட்டான ஒரே வார்த்தையில் சொன்னால் இதுதான். உங்களுடைய எண்ணங்கள் வார்த்தைகளில் உணர்வு இருந்தால் விரைவாக நடக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது.
உங்களுடைய உணர்வை வெளிப்படுத்துங்க, எந்த ஆசையாக இருந்தாலும். கண்டிப்பாக இதை அனைவரும் உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களுக்கு இதை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயமாக ஒவ்வொன்றாக ஒன்று வந்து நீங்கள் இது போல் ஒரு இருபத்தி ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த விஷயத்தை முடிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால், அடுத்தது இன்னொரு விஷயத்துக்காக இன்னொரு இருபத்தி ஒரு முறை இருபத்தொரு நாள் எடுத்துக்கோங்க. இப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் செய்கிற பட்சத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் வந்து வெற்றியை படிக்கட்டை தாண்டி தாண்டி அடுத்தடுத்த நிலைக்கு போவது ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரே நேரத்தில் பல ஆசைகளை திணிக்கும் போது விரைவாக அந்த காரியங்கள் நடப்பதில் தாமதம் ஏற்படும். அதுக்காக தான் இப்படி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அனைவருக்கும் இது பயனுள்ளதாக இருந்திருக்கும். இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இதை பற்றியான கமெண்ட்களும் உங்களுக்கு சொல்லுங்கள். நம்ம சேனல் சார்பாக விரைவிலே வந்து கவுன்சிலிங் கிளாஸஸ் அப்புறம் பிரம்ம முகூர்த்த கிளாஸஸ்லாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதில் வந்து நீங்கள் பங்கேற்று பயனடையலாம். அதற்கான தகவல்கள் விரைவிலே அடுத்தடுத்த பதிவுகளில் வெளியிடப்படும். நன்றி, வணக்கம்.